எடுத்து இப்படி டொக்கு டொக்கு டொக்குன்னு குத்தணும். படி மாங்க மாங்கனா இப்படிதான். நங்கின கடி நங்கின கடி நங்கின கடி நங்கின கடி.
காசு பணம் துட்டு மணி மணி.
பிரிக்கிறதா கஷ்டம், சேர்க்கிறதா கஷ்டம்.
டேய், நீங்க எங்க போறீங்க?
ஆணி போடுங்க.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்காரங்க. எல்லாம் நம்மளோட சப்போ சப்போர்ட்டர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. நல்ல நல்ல கமெண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. அது ரொம்ப எனக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது. ஸோ நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு சோயா கீமா பிரியாணி தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அப்லோட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து உடனுடன் உங்களால் பார்க்க முடியும். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. என்னென்ன தே தேவையான இன்க்ரீடியன்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி டிஃப்ரெண்ட்டாகவும் சூப்பராகவும் செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃப்ரெண்ட்ஸ் என்னென்ன தேவைன்னு பாருங்கள். வந்து ஒரு மூ ரெண்டுலேருந்து மூணு வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் மீடியம் சைஸ்னால மூணு எடுத்துக்கேன். ஸோ நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம். ஸோ ரெண்டுலேருந்து மூணு வெங்காயம் எடுத்துக்கோங்க. தக்காளி பாதி தான் எடுத்திருக்கேன். நம்ம சோயா சாஸும் ஊற்ற போகிறனால அந்த புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம போடலாம். நான் பாதி தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து பேஸ்ட் அரைச்சிக்கணும். இந்த வெங்காயம் தவிர இந்த பிளேட்டில் இருக்கிறதெல்லாம் நம்ம பேஸ்ட் அரைச்சிக்க போகிறோம். கொஞ்சம் மீல் மேக்கர் வந்து அந்த தண்ணி போட்டு வேக வைப்போம் இல்லைங்களா? ஸோ அது வேக வச்சு எடுத்திருக்கேன். ஸோ இது அப்புறம் வந்து கிராம்பு, பட்டை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய், அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம். ஸோ நான் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். ஸோ எல்லாமே ஒரு அரைச்சிட்டு ஒரு க்ரீன் பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்க போகிறோம். ஸோ இந்த பிளேட்டில் இருக்கிறது எல்லாமே வெங்காயம் தவிர மற்றெல்லாம் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்க போகிறோம், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் இது வந்து ஷாய் ஜீரா, அப்புறம் இது வந்து சோம்பு பவுடர், இது வந்து மிளகாத்தூள், இது அது மூணு தாளிச்சிக்கலாம் நம்ம தாளிக்கிறதுக்கு கரம் மசாலா. ஏன்னா நம்ம மற்றெல்லாம் அரைச்சிடுறதுனால தாளிக்கிறதுக்கு வெறுமே பிரிஞ்சி இலையும் சோம்பு மட்டும்தான், கிராம்பு மட்டும், சோம்பு, ஷாய் ஜீரா, அப்புறம் வந்து இது பிரிஞ்சி இலை, இது மூணு தான் வந்து நம்ம தாளிக்கு யூஸ் பண்ண போகிறோம். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா நம்ம போடுற ஸ்பைசஸ், மஞ்சத்தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள். அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் பார்த்திங்கன்னா நான் கேப்சிகம் எடுத்திருக்கேன், மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இது வந்து ஃப்ரோசன் வெஜிடபிள் தான், கேரட்டும் பீஸ் பட்டாணியும் சேர்த்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது சோயா வந்து அரைச்சது போக மிச்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நான் ஆட் பண்ணிக்குவேன் டிஷ்ஷுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இந்த பிளேட்டில் இருக்கிறதெல்லாம் அரைச்சிக்கிட்டு வெங்காயத்தை வதக்கிட்டு தக்காளி போட்டுட்டு இதெல்லாம் நம்ம மசாலா ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து சேமியா வந்து வேக வச்சு எடுத்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இதுதான் டிஷ்ஷு. இது வந்து லாஸ்ட்டாக வந்து அந்த ஒரு டேஸ்ட்டுக்காக சோயா சாஸும், இது வந்து ஹாட் சோ ஹாட் ஸ்வீட் சாஸுங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஸ்பைசியும் இருக்கும் கொஞ்சம், அப்புறம் வந்து அந்த டொமேட்டோ கெச்சப் மாதிரி அந்த ஒரு ஸ்வீட்னஸும் இருக்கும். ஸோ இது வந்து இந்தியன் ஸ்டோரில் கிடைக்கும். இது வந்து டார்க் சோயா சாஸு. ஸோ இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி லாஸ்ட்டாக கொஞ்சம் ஊற்ற போகிறோம் நம்ம. ஸோ இதை நம்ம டிஷ்ஷுக்கு தேவையான பொருள். ஸோ நம்ம எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேமியா வேக வச்சு வச்சுக்கலாங்க. அதனால் நான் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிடுறேன். தண்ணி கொதிக்கிட்டோம் நம்ம சேமியா போடலாம். தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் ஊற்றுறேன்.
இது பார்த்திங்கன்னா என்கிட்ட வெஜிடபிள் ஸ்டாக் இருந்தது. ஸோ நான் அதே ஊற்றி வேக வச்சிடுறேன் சேமியாவை. கொஞ்சம் போல் ஊற்றிக்கிறேன். சால்ட்டு போட்டுடுறேன். நல்லா கொதிக்கட்டும். அப்புறமா நம்ம சேமியா போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் மசாலா தனியாக பண்ணி நம்ம அப்படியே கல கலக்க போகிறோம். இது பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு வந்து உப்புமா மாதிரியும் இல்லாமல் அப்புறமா அந்த சேமியா பிரியாணி மாதிரியும் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. ஸோ எப்படி பண்ணலான்னு பாருங்கள். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் தான் ஆகும். பட் ஆனால் நீங்கள் டைம் எடுத்து பண்ணாலும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சேமியா போடுறேங்க. சேமியா போட்டுட்டு அப்படியே மூடி வச்சிட போகிறோம். ஏன்னா தண்ணி கொதிச்சிடுச்சு. ஸோ அதனால் சேமியா போட்டு அப்படியே மூடி வச்சிட போகிறேன். ஒரு கிள கிளறி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஏன்னா அந்த அந்த சூட்லேயே இதுவாகிடும். நான் கொஞ்சம் வந்து அந்த மிக்சியில் அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் சேர்த்து ஊற்றினேன். ஸோ அதான் கொஞ்சம் கலராக இருக்குது. வெஜிடபிள் ஸ்டாக்கு ப்ளஸ் அந்த தண்ணி, ஓகேங்களா. இப்போ இது வந்து இந்த சூட்லேயே உங்களுக்கு வெந்துடும். ஸோ ஆஃப் பண்ணி விட்டுடலாம், அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இங்கே தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து எண்ணெய் காய வச்சுட்டு இப்போ பிரிஞ்சி இலை போடுறேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க. நான் கரம் மசாலா டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். பிரிஞ்சி இலை, கொஞ்சம் ஷாய் ஜீரா, கொஞ்சோண்டு சோம்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்ம வெங்காயம். ஸோ அது சோம்பு பவுட்ரு போட்டனால டக்குன்னு பொடி வந்துடும். அதனால் நான் வெங்காயம் போட்டுட்டேன் உடனே. ஸோ வெங்காயம் நல்லா அதை நான் வந்து நீட் வாக்கில் தான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் நல்லா இது இதுவாகட்டும், கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ அந்த இது வேண்டான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த கரம் மசாலா ஃப்ளேவர் வேண்டான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு வெங்காயம் மட்டும் டேரெக்டாக போட்டுக்கலாம். நான் வேணுன்றதுனால போட்டிருக்கேன். ஸோ இது வதங்கின அப்புறம் நம்ம இதிலே கேப்சிகம் தக்காளி போட போகிறோம். தக்காளி வேணான்றவங்க விட்டுருங்க. நான் வந்து புளிப்பு டேஸ்ட் கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும்னு போடுறேன் தக்காளி. ஸோ இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி மற்ற காய் காயெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிறேன். நம்ம உப்புமால அதில் தண்ணியில் கொதிக்கும் போதே வேறு கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்கோம். ஸோ இதில் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அந்த பேஸ்ட்டு வந்து நான் வந்து பச்சை மிளகா கூட வந்து புதினா கொத்தமல்லி நான் காட்டினேன் பார்த்தீங்களா ஸ்டார்டிங்கு. ஸோ எல்லாமே போட்டு ஒன்றா அரைச்சிட்டேன். பூண்டு இஞ்சி அந்த க்ரீனிஷ்காக கறிவேப்பிலை கூட கொஞ்சம் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் ஜாஸ்தி வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா எல்லாமே ஒன்றா போட்டு அரைச்சிட்டேன்.
அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா வந்து நான் மீல் மேக்கர் ஊற வச்சேன் பார்த்தீங்களா, அதையுமே கொஞ்சம் அரைச்சிருக்கேன். ப்ளஸ் இது வந்து கொஞ்சம் முழுசாக எடுத்திருக்கேன். இது குட்டி மினி மீல் மேக்கர்ன்றதுனால குட்டி குட்டியாக தான் இருக்குது. ஸோ இதையுமே எடுத்திருக்கேன். ப்ளஸ் மஷ்ரூம் கொஞ்சம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த சில்லி சோ சில்லி சாஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஐ மீன் அந்த tomato chilli sauce, hot sauce Indian ஸ்டோரில் கிடைக்கும். ஸோ அதனால இது கொஞ்சம் இதுவும் ஸ்வீட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் வந்து காரமாகவும் இருக்கும். So hot and sour sauce தான். அப்புறம் இது வந்து டார்க் சோயா சாஸு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கலான்னு. ஸோ இது வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். வெங்காயம் வதங்கட்டும், ஃபைவ் மினிட்ஸ் ஆகட்டும். கிளறி விட்டேன் நடுவில் பாருங்கள் எப்படி அப்படியே அதுலேயே இந்த சூட்லேயே வெந்துருச்சு. இன்னொரு டூ மினிட்ஸ் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் எடுத்துருவேன். ஏன்னா நான் ஆஃபில் தான் வச்சுருக்கேன், அப்பயே ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூடு இருந்து ஆஃப் பண்ணாலுமே அந்த சூடு கொஞ்சம் இருக்கும் இல்லைங்களா, இங்கே அந்த ஸ்டவ்வோட சூட்லேயே அது வந்து இருக்குது. ஸோ இன்னொரு டூ மினிட்ஸ் ஸ்டவ் மேலேயே வச்சுட்டு அப்புறம் நான் எடுத்து வச்சிருவேன், இல்லைன்னா ரொம்ப வெந்துடும். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இந்த டைமில் நீங்கள் வேணும்னா கொஞ்சம் லெமன் வேணால் கொஞ்சம் லைட்டாக பிழிஞ்சிட்டிங்கன்னா உதிரி உதிரியாக வந்துடும். ஸோ டூ மினிட்ஸ் வச்சுட்டு நான் வந்து எடுத்து வச்சிருவேன். இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து வெ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சமே நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ஸோ இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும் போது நம்ம வந்து மற்ற காய் இல்லாமல் கொஞ்சம் போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். நான் வந்து பொடியாக கூட கட் பண்ணிடலாம். பொடியாக கட் பண்ணால் அப்படியே ரொம்ப ஸ்மாஷ் ஆகிடும். ஸோ அதனால தான் நான் நீட்டில் உப்புமாக்கு எப்படி கட் பண்ணுவோமோ அந்த மாதிரியே கொஞ்சம் கொஞ்சம் நீட்டாக கட் பண்ணியிருக்கேன் மெலிசா. வெங்காயம் பார்த்தீங்கன்னா வதங்கிடுச்சு. ஸோ இப்போ நம்ம கேப்சிகம்மு இந்த தக்காளி வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். சும்மா அது மேலே அப்படியே அந்த டேஸ்ட்டுக்காக இப்போ போட்டால் ஸ்மாஷ் ஆகிடும். ஸோ நான் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கிறேன் தக்காளி. ஸோ இது வதங்கட்டும். இந்த அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம பேரலாக வந்து இதில் வந்து மஷ்ரூமையும் சோயாவையும் தனியாக ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும் அந்த சோயாவில், அதனால் கொஞ்சம் தெரிக்கும் தான், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஸோ ரெண்டுமே ஒன்றாவே நம்ம போட்டுடலாம். ஸோ இதுவும் அதுவும் ஒன்றா சேர்ந்துருந்தா சரியாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் மஷ்ரூம் கூட இப்போவே வந்து அதுலேயும் கொஞ்சம் லைட்டாக மசாலா ஆட் பண்ணிக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் லைட்டாக இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறேன். இதில் வந்து காரம் காரம் நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா ஆட் பண்ணியிருந்தாலும் காரம் பார்த்து போட்டுக்கோங்க. இருந்தாலுமே இதில் கொஞ்சம் இந்த மிளகாத்தூள் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் மஷ்ரூம்லேயும் அந்த சோயா ஃப்ரைலேயும். ஸோ அதனால தான் இது தனியாக ஃப்ரை பண்ணுறேன். ஸோ இதில் ஆட் பண்ணிக்கோங்க.
ஸோ இது கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இதில் வந்து உப்பு வந்து இதில் கொஞ்சம் போடுங்க. ஏன்னா சோயாவில் வந்து அதான் அந்த மீல் மேக்கரில் வந்து உப்பு வந்து டக்குன்னு வந்து பிடிக்காது. ஸோ அதனால ஃப்ரை பண்ணும்போது இதுலேயும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, மஷ்ரூம்க்கும் சேர்த்து. ஸோ இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது க்ரன்ச்சியாக இது இருக்குது, கேப்சிகம் ஆயிடுச்சு. இப்போ இதுலேயே வந்து நான் கொஞ்சோண்டு கேரட்டும் பட்டாணியும் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் போடுறேன். ஸோ உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ க்ரன்ச்சியாக வேணுன்ற வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக கொஞ்சம் ரெண்டு மூணு வெஜிடபிள்ஸ் சேர்த்துருக்கேன். இல்லை நீங்கள் வெறும் ப்ரொக்கோலி மட்டும் ஆட் பண்ணி, இல்லைன்னா வெறும் மஷ்ரூம் மீல் மேக்கர் மட்டும் கூட நீங்கள் செய்யலாம். ஸோ ரெண்டுமே கொஞ்சம் வதங்கட்டும். அர வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிச்சம் ரெண்டு பேஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். மசாலான்னு பார்த்தீங்கன்னா அந்த கரம் மசாலா கொஞ்சோண்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, காரம் காரத்துக்கு வந்து இந்த கலருக்காக நான் ரெட் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். சாஸ் ஊற்ற போகிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்பைசி லெவல் அவங்கவுங்களுக்கு எப்படி வேணுமோ, இல்லை லாஸ்ட்டாக பெப்பர் ஆட் பண்ணுன்றவங்க இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிவிடுங்க. பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்ட் க்ரீன் பேஸ்ட் அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா நம்ம, அதுதான் இது காரம் இருக்காது. நான் இதில் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும்தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து மிளகா தூளும் அதில் போட போகிறோன்றதுனால. ஸோ அதை வந்து நீங்கள் இதுலேயும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் எப்படியும் ரெண்டு மிக்சரும் ஒன்றா தான் பண்ண போகிறோம். இது தனியாக ஃப்ரை பண்ணுன்றதுக்காக இதில் பண்ணியிருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா அதில் நம்ம மிளகாத்தூள் போடலை. ஸோ இது தனியாக தனியாக பண்ணியிருக்கோம் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம இதை போட்டுக்கலாம். இது நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுட்டோன்றதுனால நம்ம லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டில் ஆட் பண்ணால் ரொம்ப ஸ்மாஷ் ஆகிடும். அது அப்புறமா வந்து அந்த மஷ்ரூம் அதெல்லாம் வேறு முழுசாக போட்டதுனால அது கொஞ்சம் நேரம் வதங்கட்டோன்னு அப்புறம் நம்ம இதை ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆன உடனே நம்ம வந்து ரெண்டுத்தையும் ஒன்றா தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அந்த சூட்டில் மட்டும் தக்காளி மட்டும் போட்டு இறக்கிடலாம் நம்ம. கொஞ்ச நேரம் மிக்ஸ் ஆகட்டும் இந்த மிளகாத்தூள் எல்லாமே. இல்லை லைட்டாக தனியா ஃப்ளேவர் வேணுன்றவங்க தனியாக ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அது உங்கள் ஆப்ஷன் தான், நான் போடலை. நான் இது ரெண்டுத்தையும் ஒன்றா கொட்டிட்டேங்க. ஒன்றா கொட்டிட்டேன்னா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி இது கொஞ்சம் தான், நான் ஆக்சுவலி கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். ஏன்னா சோயா சாஸ் ஊற்றுறோம். இது வேறு டார்க் சாஸு, நான் புதுசாக வாங்கினது வந்து கொஞ்சம் டார்க் சாஸ்னே போட்டிருக்கேன். ஸோ எவ்வளோ புளிப்பு இருக்கும்னு தெரியல. ஸோ நான் தக்காளி கம்மியாக தான் போட்டிருக்கேன். அது கூட நீங்கள் வேணும்னா போடுங்க, ஆப்ஷனல் தான். ஸோ இது வந்து கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கோங்க. நான் வந்து காயெல்லாம் வந்து ஃப்ரோசன் தான் சொல்கிறதுனால அந்த பட்டாணி கேரட் எல்லாமே வந்து நான் நல்லா வேக வச்சுட்டேன். ஸோ அதனால இதில் தண்ணி கூட நான் ஊற்றலை. வெறுமே அந்த நம்ம அந்த இது போட்டோம் பார்த்தீங்களா, மீல் மேக்கரு பேஸ்ட்டு, அதனால தான் உங்களுக்கு அது கிரேவி மாதிரி இருக்குது. ஸோ அது உங்களுக்கு அந்த சேமியாவோட கலந்து சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க சூப்பராக. ஸோ இந்த டைமில் வந்து நீங்கள் காரம் எதாவது வேணும்னா, மிளகாத்தூள் வேணும்னா கொஞ்ச நேரம் போட்டுட்டு நீங்கள் மூடி வைக்கணும் ஃபைவ் மினிட்ஸ். இல்லை பெப்பர் வேணால் நீங்கள் டேரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா பவுடராக போடுறதுனா போட்டுக்கோங்க. ஸோ இந்த டைமில் போட்டுக்கோங்க. இது இன்னும் கொஞ்சம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம சாஸ் ஊற்றிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அப்படியே நம்ம சேமியாவில் மிக்ஸ் பண்ண போகிறோம். இவ்வளோதாங்க டிஷ்ஷு. சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து செஞ்சீங்கன்னா கூட இது வந்து என்ன சொல்கிறது, பிரியாணி மாதிரியும் இல்லாமல் ஃப்ரைட் ரைஸ் மாதிரியும் இல்லாமல் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். இதில் என்ன மெயின்னு பார்த்தீங்கன்னா, இது மஷ்ரூம் ரொம்ப விரு விருப்பப்பட்டவங்களுக்கு மஷ்ரூமே நீங்கள் ஃபுல்லாக ஆட் பண்ணி இது செய்யலாம். பட் ஆனால் மஷ்ரூம் வந்து நம்ம ஸ்மாஷ் பண்ணால் நல்லா இருக்காது. ஸோ அப்படி அது அதனால அதை நான் அப்படியே போட்டிருக்கேன். ஆனால் மீல் மேக்கரை நீங்கள் ஸ்மாஷ் பண்ணி போடும்போதோ இல்லை முழுசாக போடும்போதோ அது ஒரு ஒரு மாதிரி போட்டாலும் ஒரு ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. ஸோ வந்து கொஞ்சம் ஒரு பார்ட் வந்து நீங்கள் வந்து கிரைண்ட் பண்ணி போட்டிருக்கீங்க, ஸோ அது ஒரு டேஸ்ட் வரும். இன்னொரு பார்ட் வந்து நீங்கள் மிளகாத்தூளில் பண்ணி வறுத்துட்டு போட்ட மாதிரி போட்டிருக்கீங்க, ஸோ அது ஒரு டேஸ்ட் வரும். ஸோ எல்லாம் சேர்ந்து இது டிஃப்ரெண்ட்டான சூப்பரான ஒரு ரெசிபியாக இருக்குங்க உங்களுக்கு. இதிலே நான்வெஜ் இருக்கிறவங்க கொஞ்சம் முட்டை ஆட் பண்ணணும்னா முட்டையோ இல்லை சீஸ் வேணுன்றவங்க சீஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வெறும் வெஜிடபிளாக செய்யறதுனால இப்படி செய்கிறேன். அது எது வேணாலும் நீங்கள் இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ அதை சீஸையும் முட்டையும் ஆட் பண்ணி சும்மா ஒரு கிளறு கிளறிட்டு அப்படியே நீங்கள் ரைஸ் அந்த சேமியாவில் மிக்ஸ் பண்ணுற மாதிரி பார்க்கணும். இப்போ எண்ணெய் இன்னும் கொஞ்சம் ஊற்றுறேன் நான். உங்களுக்கு எண்ணெய் கொஞ்சம் நீங்கள் நிறைய ஊற்றுனாதான் வந்து அது வந்து சேமியாவில் கிளறும் போது உங்களுக்கு உடையாமல் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதுலேயும் எண்ணெய், அதுலேயும் வந்து நான் பார்த்தீங்கன்னா வந்து லெமன் ஒரு ட்ராப் சொன்னேங்க இல்லைங்களா, லெமன் போடுறவங்க லெமன் போடலான்னு. நான் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருந்தேன். ஸோ அது எப்படி இருந்தாலுமே உங்களுக்கு வந்து ஆயில் கொஞ்சம் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் மிக்ஸ் பண்ணுற ஐட்டம்க்கெல்லாம். நீங்கள் கிரேவியை சாப்பிட்ணுன்னா ஓகே, பட் ஆனால் மிக்ஸ் பண்ணுற ஐட்டம்க்கெல்லாம் அந்த ஆயில் கொஞ்சம் உங்களுக்கு மேலே நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணும்போது வந்து அது நல்லா உங்களுக்கு ஷைனிங்காக சூப்பராக இருக்கும். எண்ணெய் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சோயா சாஸும் டொமேட்டோ சாஸும் ரெண்டுமே சேர்த்தே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதையும் ஊற்றிடுறேன். ஸோ இந்த கெச்சப், அது கெச்சப்னு கூட சொல்ல முடியாதுங்க. நான் உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன் டிஷ் முடியும் போது லாஸ்ட்டாக. அது வந்து ஹாட் அண்ட் சோர் சாஸ்னு உங்களுக்கு அதில் ஸ்வீட்னஸும் இருக்கும், டொமேட்டோவோட அந்த ஸ்வீட்னஸும் இருக்கும், ப்ளஸ் கொஞ்சம் வந்து ஸ்பைசியும் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் மிளகாத்தூளும் போட்டிருக்கேன். ப்ளஸ் இது டார்க் சோயா சாஸ்ன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஸோ அதனால இது நல்லா டார்க்காக ப்ரௌனாகவே வருது. ஸோ இது நல்லா எண்ணெய் பிரிட்டோன்னு ஊற்றிட்டோம் நம்ம சோயா சாஸ்லாம். ஸோ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், நம்ம ஆஃப் பண்ணிட போகிறோம். அவ்வளோதான். ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு மேலே நம்ம விட வேண்டாம். ஸோ எல்லாமே கேப்சிகம் எல்லாமே கரெக்டாக அந்த லெவல் வந்துருச்சு. உங்கள் சோயா சாஸும் அந்த கெச்சப்பும் வந்து உங்கள் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி காரம் புளிப்பு இல்லை கலருக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இல்லை வினிகர் ஆட் பண்ணுறவங்க புளிப்புக்கு வினிகர் ஆட் பண்ணிக்கலாம், லெமனை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம சேமியாவில் மிக்ஸ் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
பாருங்கள், அந்த சேமியா நம்ம இப்போ வேக வச்சோம் பார்த்தீங்களா, அது எப்படி இருக்குது பாருங்கள். இதில் நான் இன்னொரு சின்ன டிப்ஸ் கூட சொல்கிறேன். சப்போஸ் வந்து உங்களுக்கு அங்கங்கே கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆயிடுச்சு அப்படின்னா, அது ரைஸாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி சேமியா நூடுல்ஸ் எதுவாக இருந்தாலுமே சரிங்க, நீங்கள் என்ன பண்ணலான்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடாயில் திருப்பியுமே வந்து நீங்கள் கொஞ்ச நேரம் அந்த மினிமம் சூடில் வச்சிங்கன்னா அது உதிரி உதிரியாக வந்துடும். பாருங்க, இப்போ இது கூட பாருங்க, உங்களுக்கு நான் காட்டுறேன். இல்லை ஒன்று ரெண்டு கொஞ்சம் கட்டி கட்டியாக வந்துருச்சு. ஸோ அதனால் நான் வந்து அதை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். எப்படி வருது பாருங்க. இப்போ பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கு. நான் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இதை நம்ம வந்து இப்போ எண்ணெயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, ஸோ பண்ணிட்டீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு பாருங்கள், அது கூட உங்களுக்கு தெரியாது, நல்லா அது கூட உங்களுக்கு உதிரி உதிரியாக வந்துடும். ஸோ வந்து மறுபடியும் நம்ம வெந்துருமோ அப்படின்னு நம்ம பயப்படவே தேவையில்ல. எண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா அது உதிரி உதிரியாக வந்துடும், அந்த கட்டி கட்டியாக இருக்கிறது. ஆனால் வந்து ஃப்ளேம் வந்து மீடியமில் வைங்க, சூடு உரைக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இது நீங்கள் ரைஸ்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரைஸ் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு எடுக்கும்போது கூட சமயத்தில் தண்ணி நிறைய ஆயிடுச்சுன்னா வந்து ஒரே டைம் போல் எப்பயும் செய்ய முடியாது இல்லைங்களா. ஸோ ஒரு ஒரு டைம் கட்டி கட்டியாக ஆகிடும். ஸோ அப்போ வந்து நீங்கள் ஃப்ரைட் ரைஸ்க்கு செய்கிறச்ச என்னதான் ஆற வச்ச ஆற வச்சுன்னா ஓகே, ஃப்ரிட்ஜிலேருந்து ஆற வச்சு எடுத்த ரைஸ்னா சரி ஓகே அப்படின்னா அப்பயே வடித்து அப்பயே செய்றீங்கன்னா ஒரு டைம் கட்டி கட்டியாக ஆயிடுச்சுன்னா, ஸோ நீங்கள் அந்த சூடு ஆறுனதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றி கடாயில் இப்படி பண்ணிங்கன்னா பாருங்கள் பாருங்கள் எல்லாமே உதிரி உதிரியாக எப்படி ஆயிடுச்சு. ஏன்னா நான் அந்த எண்ணெய் ஊற்றினேன் பார்த்தீங்களா, ஸோ அந்த எண்ணெயோட அந்த சூட்லேயே அது உதிரி உதிரியாக வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் மசாலா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எங்கே இருக்குன்னே தெரியல அது. ஸோ அந்த அளவுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு எப்படி உதிரி உதிரி ஆயிடுச்சு பாருங்க. ஸோ நம்ம மசாலா இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், சூப்பராக இதில் மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து மசாலா வந்து அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரிங்க. வேணுன்றவங்க தனியாக கூட வச்சு கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இல்லை மொத்தமாக நம்ம மிஸ் பசங்களுக்கு பண்ண தெரியாதுன்ற பட்சத்தில் நம்ம தனியாக மொத்தமாக அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அப்படின்னும் போது உங்களுக்கு இது டேஸ்ட் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம், வெஜிடபிள்ஸ் எல்லாமே. பாருங்கள், நல்லா இருக்கும் பார்க்கவே. சாப்பிட்டாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீல் மேக்கரை வந்து நம்ம ஸ்மாஷ் பண்ணி போட்டதுனால அது வந்து நல்லாவே உங்களுக்கு மிக்ஸ் ஆகிருக்கும். தனித்தனியாக இருக்கிறத விட மிக்ஸ் ஆகிருக்கும். அப்புறம் மஷ்ரூம் நடுநடுவில் நல்லா இருக்கும். இந்த கேப்சிகம்மு எல்லாமே உங்களுக்கு ஆனியனும் நம்ம பெருசு பெருசாக போட்டதுனால நடுநடுவில் அந்த ஒரு டேஸ்ட்டும் வரும் ஸ்மாஷ் ஆகாமல். ஸோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நான் வந்து இது மேலே கொஞ்சம் சோயா சாஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிறேன், கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ லெமன் வேணும் லெமன் ஊற்றிக்கலாம். நான் வந்து சோயா சாஸாகவே ஊற்றிக்கிறேன், அந்த கலரும் வரும்ன்றதுனால.
ஸோ இப்போ இது நான் அப்போ எப்போ உங்களுக்கு வந்து சேமியா வந்து எண்ணெய் போட்டுட்டு இது பண்ணோன்னா அப்பத்துலேருந்து அது நான் மீடியம்லேயே தான் வச்சுருப்பேன். ஃப்ளேமு ஜாஸ்தியும் வைக்கல, ஆஃப் பண்ணவும் இல்லை. ஸோ அந்த சூட்லேயே நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை நீங்கள் தனியாக எடுத்து வச்சு மிக்ஸ் பண்ணணுன்னாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரான இது ரெடி ஆயிடுச்சுங்க உங்களுக்கு. சேமியா வந்து இந்த என்ன சொல்கிறது, அதான் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டின்னு சொல்லலாம். மஷ்ரூம் போட்டு செஞ்சுட்டு ஸோ ஃப்ரைட் ரைஸும் சோயா சாஸும் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். நம்மளோட இதுவும் கரம் மசாலா இன்க்ளூடிங் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது டூ இன் ஒன் ப்ராசஸாக இருக்குங்க. இதுலேயே எக்கு போட்டு செஞ்சு அது இன்னும் சூப்பராக இருக்குங்க. ஸோ அவ்வளோதாங்க, நம்ம டிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மஷ்ரூம் அப்புறம் வந்து மெயின் வந்து மீல் மேக்கர், இது ரெண்டும் வச்சு சேர்த்து சேர்த்து செஞ்ச ஒரு சூப்பரான ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் ஒரு இண்டோ சைனீஸ் ரெசிபியாகவும் எடுத்துக்கலாம், இண்டோ சைனீஸ் சேமியா புலாவ்னு எடுத்துக்கலாம். ஸோ பேர் நம்ம என்ன வேணால் வச்சுக்கலாங்க, நம்ம இஷ்டம் தாங்க. நம்ம சேர்க்குற இன்க்ரீடியன்ட் பொறுத்து டேஸ்ட்டு தாங்க முக்கியம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது கிரேவி, இது தனியாக பண்ணி தனியாக நம்ம மிக்ஸ் பண்ணது. ஸோ வந்து குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சோம் நீங்கள் அப்படியே கலந்து கலந்து விட்டலாம், இல்லை மொத்தமாக மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அதனால தான் தனியாக கிரேவியும் எடுத்து வச்சு தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ மொத்தமாக நம்ம கிரேவி செஞ்சுட்டாலுமே தேவையான அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு மிச்சத்தை நம்ம அப்புறம் வேறு மாதிரி கூட வேறு எப்படியாவது யூஸ் பண்ணிக்கலாம், வேறு ஏதாவது ரெசிபிக்கு. ஸோ செய்யும் போது நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. டோட்டலாக செஞ்சு வச்சுட்டு உங்களுக்கு தேவையான அப்போ வந்து சேமியாக்கு ஏற்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நான் சொன்ன அந்த சில்லி ஹாட் ஸ்வீட்டுங்க சாஸுங்க. ஸோ காரமாகவும் இருக்கும், ஸ்வீட்டாகவும் இருக்கும் இது இந்தியன் ஸ்டைலில். அப்புறம் அந்த மினி பார்த்தீங்க இல்லைங்களா, இது வந்து மினி சங்க்ஸ். நாங்களும் இந்த வாட்டி தான் புதுசாக ட்ரை பண்ணோம். ஆக்சுவலாக கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கும். இந்த வாட்டி வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தது. உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், இவ்வளோ தான் இருக்கே சைஸே. அது தண்ணியில் போட்டால் உங்களுக்கு வந்து இப்படி ஆகுது. ஸோ இந்த சைஸ் தான் வருது. ஸோ இதுதான் நான் இந்த வாட்டி இந்த டிஷ்க்கு யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களுக்கு இந்த டிஷ் கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.